நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் ஆசிரியர் வேலைவாய்ப்பு அதை பற்றிய செய்தித்தாளில் வந்த விளம்பர பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள நீடாமங்கலத்தில் உள்ள நீடாமங்கலம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளியில் நிரந்தர முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு விளம்பர தகவல் தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக பார்க்கலாம். முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேவை. கீழ்கண்ட நிரந்தர முதுகலை ஆசிரியர் பணியிடத்திற்கு தகுதி பெற்ற இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். காலி பணியிடம் முதுகலை பொருளியல் ஆசிரியர், இன சுழற்சி பொது போட்டி, கல்வித் தகுதி MA BEd. ஊதியம் அரசு விதிகளின்படி நிர்ணயம் செய்யப்படும். விண்ணப்பிப்பவர்கள் விண்ணப்ப கடிதத்துடன் அனைத்து சான்றிதழ்களின் நகல்களை இணைத்து 8 மார்ச் 2025ற்குள் கிடைக்குமாறு பதிவு தபாலில் அனுப்ப கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இங்கனம் செயலர் மற்றும் தாளாளர், நீடாமங்கலம் அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளி, நீடாமங்கலம், திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், பின்கோட் 614404. அதாவது நீடாமங்கலத்தில் உள்ள அரசு உதவி பெறும் மேல்நிலைப்பள்ளியில் முதுகலை பொருளியல் பாடத்திற்கான நிரந்தர ஆசிரியர் பணியிடம் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா இதற்கான இன சுழற்சியை பொறுத்தவரை பொது போட்டி, அதாவது அனைத்து பிரிவினரும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இதற்கான கல்வித் தகுதி MA BEd. So இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உங்களுடைய பயோடேட்டா மற்றும் அனைத்து கல்வி சான்றிதழ்களையும் இணைத்து 8 மார்ச் 2025க்குள் கிடைக்குமாறு அதுவும் பதிவு தபாலில் அனுப்ப கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இந்த தகவல் தற்பொழுது செய்தித்தாளில் வெளியாகுள்ளது. ஸோ இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்க விரும்பும் நண்பர்கள் உடனடியாக விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் வேலைவாய்ப்பு மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாடக்குறிப்புகளை பெற எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.